saravanan உம் thangamayilum ஹனிமூனுக்காக சென்னைக்கு போயிருக்காங்க இல்லையா? அங்கே ஒரு ஹோட்டலில் ரூம் தான் ஆல்ரெடி நாங்கள் புக் பண்ணியிருந்தோம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சார், இதுக்கு முன்னாடி நீங்கள் பே பண்ண அமௌண்ட்டு வெறும் அட்வான்ஸ் தான், பேலன்ஸ் 21,000 இருக்குது, அதை கட்டினா தான் நாங்கள் ரூமே தருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் நம்ம thangamayilukku தெரியும். ஆனாலும் நம்ம thangamayil நம்ம saravanan கூட சேர்ந்து அழுகிற மாதிரி செம்மையாக ட்ராமா போட்டுட்ருக்காங்க. இன்னொரு பக்கம் saravanan என்ன பண்ணுறாங்கன்னா kathirukku தான் ஃபோன் பண்ணுறாங்க. இந்த kathir ஒரு இழிச்ச வாயிங்க, ஆகும்னா என்ன பண்ணுவார், நல்லது பண்ணிட்டு கெட்ட பேர் வாங்கிட்டு இருப்பார். இப்பையும் தேவையே இல்லாமல் pandiyan ஃபோனை மறந்து கடையிலே வச்சுட்டு போயிட்டாரு. அந்த ஃபோனை எடுத்து அந்த ஃபோன்லேருந்து தான் இவங்க இப்போதைக்கு அமௌண்ட்டை பே பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனாலும் பக்கத்துலேயே நம்ம senthil சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க, இதெல்லாம் தேவையில்லாத வேலை, அப்பாவுக்கு தெரிஞ்சால் திட்டுவார், வேணாண்டான்னு சொல்கிறாங்க. ஆனாலும் கேட்கலையே kathir. kathir இருந்துட்டு பணத்தை அமுச்சு விட்டுறாங்க. ஸோ இதுதாங்க அப்கமிங் எபிசோடில் நடக்க போகுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம்.